இந்த லோ பிபிக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாள்ல முழுமையா தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியத்தை தான் சொல்ல போறாரு. நூற்றுக்கணக்கான பேருக்கு இந்த முறையை கொடுத்து சக்சஸ் பண்ணி அந்த ஃபார்முலாவை தான் ஒளிவு மறைவு இல்லாம உங்களுக்கு சொல்ல போறாராம். சரி, நான் ரெண்டு பேரிச்சம்பழம் எடுத்துட்டேன்.
ஆமாம், ஒரு இஞ்சி துண்டு, சுண்டு விரல் நகம் சைஸுக்கு இருக்கிற ஒரு இஞ்சி துண்டு.
உங்க கையால் நீங்களே எடுத்து வச்சிருங்க.
இங்கே பாருங்க, ஒரு இஞ்சி துண்டு எவ்வளோ, அவ்வளோதாங்கய்யா.
ஆ, எப்படி இருக்குன்னு சொல்றேன் உங்களுக்கு.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதை அவசரப்பட அவசரப்பட்டு மென்று முழுங்கிடக்கூடாது.
ம்
ஒரு வேளை எடுத்தால் போதும். ஆனால் காலண்டரில் குறிப்பு வச்சுக்கோங்க, நாற்பத்தெட்டு நாள் விடாமல் சாப்பிடணும்.
உணவே மருந்து வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய வெங்கடேஷ் ஐயா இருக்காரு. வெங்கடேஷ் ஐயா பாத்தீங்கன்னாக்க நிறைய மருத்துவத்தை எளிமையா நிறைய நோய்களுக்கு தீர்வு கொடுத்துட்டு வர்றாரு. இன்னைக்கு லோ பிபிக்குங்க, லோ பிபி பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலா அந்த ஹை பிபியை கூட சமாளிச்சிடலாம், லோ பிபி வந்தா சமாளிக்கவே முடியாதுவாங்க. இதுக்கு நாற்பத்தி எட்டு நாள் அற்புதமான தீர்வு தரேன் அப்படின்றாரு. காலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோங்கன்றாரு. இப்படி அவர் நம்பிக்கை சொல்றதுக்கான காரணம் என்ன? இதுக்கான முழுமையான தீர்வு இந்த வீடியோவில் ஆராய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கங்க ஐயா, நல்லா இருக்கீங்க.
ஐயா எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
மகிழ்ச்சியா இருக்கீங்க, ஆனந்தமா இருக்கேன். ஐயா எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, ஆஹ் மக்கள் சார்பா இந்த கேள்வியை கேட்கணும் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த LOW Bp இருக்கு இல்லைங்களா, குறைந்த ரத்த அழுத்தம். இந்த LOW Bp வந்துருச்சுன்னா சிஸ்டாலிக்கும் குறைஞ்சிரும், டைஸ்டாலிக்கும் குறைஞ்சிரும்.
ஆமாம்
அப்போ உடம்புல இருந்து இதயத்துக்கு போற ரத்தத்தின் வேகமும் கம்மியாயிடும், இருதயத்திலிருந்து உடலுக்கு வர்ற ரத்தத்தின் வேகமும் கம்மியாயிடும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சுயநினைவு இழந்துருவாங்க. அதனால சொல்லுவாங்க LOW Bp வந்துடவே கூடாது ஒரு மனுஷனுக்கு.
ஆமாம்,
ஹை பிபி வந்ததுனாலே காப்பாத்திடலாம், ஆனா LOW Bp வந்துருச்சுன்னா ஒரு வேளை படுக்கும் போது வந்துருச்சுன்னா அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் இருக்கும்.
ஒன்றும் பண்ண முடியாது.
அதுக்கு நீங்க ஒரு எளிமையா ஒரு காலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ, ஒரு நாற்பத்தி நாள் சாப்பிட சொல்லு சரியாயிடுன்னு சொன்னீங்க. இந்த ரகசியம் என்ன? இது எப்படி மக்களுக்கு நீங்க புரிய வைக்க போறீங்க?
இந்த முறையை வந்து நூற்றுக்கணக்கான பேர் கொடுத்து பலன் கொடுத்தது.
நூற்றுக்கணக்கான பேருக்கு இந்த முறையை கொடுத்து சக்சஸ் பண்ணி அந்த ஃபார்முலாவை தான் ஒளிவு மறைவு இல்லாம உங்களுக்கு சொல்ல போறாராம். நண்பர்களே, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில LOW Bp இருக்கு. ஹை பிபி இருந்தா கூட சமாளிச்சிடலாம், LOW Bp வந்து சமாளிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு இதுதான் மருந்து. ஐயா சொல்லுங்க ஐயா, என்கிட்ட பேரிச்சம்பழம் கொடுத்துருக்கீங்க, அதுவும் கொட்டை எடுத்துட்டே வந்துட்டீங்க, பிரச்சனை இல்லை. இல்லைன்னா கொட்டை இருந்தாக்க கொட்டை எடுத்து வெளியே போட்டுறணும்.
ஆமாம் ஆமாம்
ஓகே, ஒரு பேர் பேரிச்சம்பழம் கொடுத்துருக்கீங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இஞ்சி கொடுத்துருக்கீங்க சின்ன சின்ன துண்டா.
ஆமாம்.
சொல்லுங்க ஐயா, இதுல என்ன ஐயா?
இதை எப்படி இதை எடுத்துக்கணும் அப்படின்னா, காலையில் பத்து மணி, காலையில் பத்து மணிலேருந்து பத்தரைக்குள்ளே அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே தான் இதை எடுக்கணும் தினந்தோறும் நாற்பத்தெட்டு நாளைக்கு.
ம் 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 சரி சார், இது எப்படி பயன்படுத்தணும்?
ஆமாம்.
இப்போ LOW Bp எனக்கு இருக்கு,
இதில் வந்து ரெண்டு பேரிச்சம்பழம் எண்ணிக்கையில் ரெண்டு, கரெக்டாக ரெண்டு.
ரெண்டு. சரி, நான் ரெண்டு பேரிச்சம்பழம் எடுத்துட்டேன்.
ஆமாம், ஒரு இஞ்சி துண்டு, சுண்டு விரல் நகம் சைஸுக்கு இருக்கிற ஒரு இஞ்சி துண்டு.
உங்க கையால் நீங்களே எடுத்து வச்சிருங்க.
இங்கே பாருங்க, ஒரு இஞ்சி துண்டு எவ்வளோ, அவ்வளோதாங்கய்யா, இவ்வளோதான்
ஆ நேயர்களே, ரெண்டு பேரிச்சம்பழம் ஒரு இஞ்சி துண்டு.
ஒரு இஞ்சி துண்டு.
சரிங்க, இப்போ என்ன பண்ணும்?
வாயில் சை சைடில் ஏதாவது ஒரு பக்கம் அதக்கி வச்சுக்கணும்.
சாக்லேட் மாதிரி.
ஆமாம்,
சாக்லேட் மாதிரி அடக்கி வச்சுக்கணும்னு சொல்றாரு.
ஆமாம்,
பார்க்கலாம், நானே இதை எப்படி இருக்குன்னு சொல்றேன் உங்களுக்கு.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதை அவசரப்பட அவசரப்பட்டு மென்று முழுங்கிடக்கூடாது.
ம்
மெதுவாக உமிழ்நீரோட சேர்த்து கொதப்பி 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 நல்லா உமிழ்நீரோட சேர்த்து மெதுவாக அந்த சாறை விழுங்கணும். கடைசியாக அந்த நார், இஞ்சி நார் மட்டும் நிற்கும், கீழே துப்பிடலாம்.
ஐயா நான் மட்டும் மாட்ட வேண்டாம், நீங்களும் மாட்டுங்க.
ம்,
இந்த இவருக்கும் கொடுத்துட்றேன். ஒன்று ரெண்டு, நான் மட்டும் நல்லா கூடாதான், இவர் மட்டும் நல்லா இருக்கணுமா? சும்மா சொன்னேங்க, இவரும் சாப்பிட்டு காமிப்பாரு, அதனாலதான். இங்க பாருங்க, ரெண்டு பேரிச்சம்பழம் கொடுத்துருக்கேன், ஒரு இஞ்சி துண்டு கொடுத்துருக்கேன்.
ஒரு இஞ்சி
அந்த இஞ்சியோடு சேர்த்து நான் டேஸ்ட் நல்லா இருக்கு.
அருமையாக இருக்கும்.
உண்மையிலேயே நல்லாவே ஊறுது. ஏன்னா இஞ்சிக்கு உண்மையிலேயே ஊறுற அந்த தன்மை அதிகமா இருக்கும் இல்லையா, ரொம்ப நல்லா இருக்கு.
இது இன்னொரு கான்செப்ட் என்னன்னா, இதை சாப்பிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா பசி நல்லா எடுக்கும்.
ம்
அவங்க LOW Bp இருக்கிறவங்க நல்லா ஆகாரம் சாப்பிட்டா என்ன ஆகும்?
நல்லா இருக்கும் சார்.
ஆ, இது ஒரு டெக்னிக்.
எனக்கு அப்ப அப்ப சாப்பாடு ஒண்ணு சேர்த்து சொல்லுங்க சார் இன்னைக்கு. சரிங்கய்யா. இப்போ இப்படி அடக்கி வச்சுக்கணும், கொஞ்சம் கொஞ்சமா மெல்றோம், மென்று அந்த உமிழ்நீரோட கொஞ்சம் கொஞ்சமா முழுங்குறோம். இந்த பத்தரைல இருந்து பத்தரை மணிக்குள்ள முழுங்கி விடுறோம்னு வைங்களேன். இது ஒரு நாளைக்கு ஒரு முறை எடுத்தா போதுமா, இல்ல ஒரு நாளைக்கு ரெண்டு முறையா, இல்ல சாப்பிடறதுக்கு முன்னாடியா சாப்பிட்ட பின்னாடியா?
ஒரு நாளைக்கு ஒரு முறை தான்.
ம்
காலை உணவுக்கு பின்னாடி தான் பத்து டு பத்தரை வருது டைம்.
ம்
அதனால் உணவுக்கு அப்புறமாவே சாப்பிட்லாம்.
ம் ம் ம்
வெறும் வயிற்றுல சாப்பிட வேண்டாம்.
ம்
காலை சுற்றுண்டி முடித்த பிறகு பத்துலேருந்து பத்தரை நல்லா முடித்த பிறகு தான் சாப்பிட போகிறோம்.
ம்
ஒரு வேளை எடுத்தால் போதும். ஆனால் கேலண்டரில் குறிப்பு வச்சுக்கோங்க, நாற்பத்தெட்டு நாள் விடாமல் சாப்பிடணும்.
ஐயா, இது எடுக்கும்போது ஏதாவது பத்தி முறைகள் இருக்குமா அப்படின்னு கேட்பாங்க. ஏதாவது எடுக்கணுமா மானாவா, ஏதாவது விடணுமா அப்படின்னு கேட்பாங்க. நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
இது கடும் பத்தியம்லாம் இல்லை.
ம்
லோ பிபிங்கிறது எதனால் வரும்னா, ரத்தம் சுண்டி ஹீமோகுளோபின் குறைஞ்சாலும் LOW Bp வரும்.
ம் கண்டிப்பா.
அதனால் பித்த அதிகம் அதிகமாக உள்ள பொருளை குறைச்சிக்குங்க.
ஓகேங்கய்யா,
பித்த அதிகம் அதிகமாக உள்ள பொருளை குறைச்சாலே லோ பிபிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துடலாம். கூட இதையும் சேர்த்து பயன்படுத்திக்கங்க.
நன்றிங்கய்யா. நண்பர்களே, லோ பிபிக்கு மருத்துவம் பார்த்துட்டோம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.